தொண்டை இதாகும்.
நண்பரே, நண்பரே, என்ன யோசனை? இந்த மனிதன் செய்யும் அனைத்து ஏமாற்று வேலைகளையும் கண்டுமா சும்மா இருக்கின்றீர்கள்?
சும்மாவா இருக்கிறேன்? என் உள்ளம் குமுறி கொந்தளித்துக் கொண்டிருக்கிறது. இந்த மனிதன் நசரேயனா? இவன் சொல்வதனைத்தும் தேவதூசணம், செய்வதனைத்தும் தேவநிந்தனை.
ஆஹா, ஓய்வு நாட்களில் மக்கள் மத்தியில் புதுமைகள் செய்கிறான். தீட்டுப்பட்ட அந்த கொடிய வியாதியஸ்தர்களை குணப்படுத்துகிறான். அவர்களோடு சேர்ந்து உணவருந்துகிறான். வியாதி என்பது கடவுள் கடவுள் அவர்களுக்கு அளித்த தண்டனை அல்லவா?
அது மட்டுமா? ஐந்து அப்பங்களையும் இரண்டு மீன்களையும் பல்கி பெருகச் செய்து ஐயாயிரம் பேருக்கு மிகுதி மிகுதியாக கொடுத்ததும் இல்லாமல் வெளியில் சொன்னால் யாரும் திகைத்து விடுவார்கள். கடவுளின் சித்தப்படி மரித்து போன அந்த பெத்தானியாவின் லாசரை உயிரோடு எழுப்பியதும் இல்லாமல் தம்மை கடவுளாக அல்லவா காட்டிக் கொள்கிறான். தேவதூசணம், தேவதூசணம்.
கலிலேயாவை சுற்றிலும் மக்களை மயக்க பல்வேறு வேலைகள் செய்து வருகிறான். கானா என்னும் ஊரில் திருமண வீட்டில் தண்ணீரை திராட்சை ரசமாக மாற்றினானா? இது இயற்கைக்கு அப்பாற்பட்ட செயல் அல்லவா?
அற்ப ஜனங்கள் இவன் செயல்களால் மயங்கி இவனை கடவுளை போல் வணங்க ஆரம்பித்து விட்டால் ஐயோ, நினைக்கவே அச்சமாக உள்ளது. நம் கதி படித்து பட்டம் பெற்று பரிசேயர் என்றும் சதுசேயர் என்றும் மக்களால் மதிக்கப்பட்டு சமய வழிபாடுகளையும் மக்களையும் கட்டுப்படுத்தி வைத்திருக்கும் நம் நிலைமை அதோ கதிதான்.
மக்களிடம் நாம் மதிப்பிழப்போம், நாம் உதாசீனப்படுத்தப்படுவோம். மேலும் நம் தலைமை குருக்களின் பதவிகள் அர்த்தமில்லாமல் அல்லவா போகும். தலைமை குருக்களின் சினம் நம் மேல் அல்லவா பாயும்.
இது அத்தனைக்கும் இது அத்தனைக்கும் நம் அஜாக்கிரதையே காரணம் என்றல்லவா அவர்கள் வெகுண்டெழுவார்கள்.
ஆபத்து நண்பரே, ஆபத்து. மிகவும் துரிதமாக செயலாற்ற வேண்டும். இங்கு இவனிடத்தில் கண்ட காட்சிகளையும் கேட்டறிந்த செய்திகளையும் உடனே உடனே தலைமை குருக்களிடமும் ஆச்சாரியரிடம் சொல்லி இவன் செயல்களை கட்டுப்படுத்துவது மட்டுமல்லாமல் இவனை ஒழித்து கட்ட வழிவகை தீட்டினால்தான் நாம் நிம்மதியாக பிழைப்பு நடத்த முடியும்.
அண்ணா அண்ணா, அங்கே ஏதோ பாட்டு சத்தம் கேட்கிறதே.
ஆம், இயேசு இரட்சகர் வந்திருக்கின்றார். அனைவரும் அவருக்கு ஓசானா பாடுகிறார்கள்.
ஓஹோ, ஓசானா என்றால் என்ன அர்த்தம்?
ஓசானா என்றால் ஆண்டவரை ரட்சியும் என்று அர்த்தம்.
நாம் ரட்சிக்கப்பட்டால் என்ன நடக்கும்?
நாம் ரட்சிக்கப்பட்டால் நம் பாவங்கள் நீக்கி நீதிமான்களாவோம். நம் சாபங்கள் நீக்கி ஆசீர்வாதமாக இருப்போம்.
சிறுவர்களை என்னிடம் வரவிடுங்கள் என்று இயேசு கூறியிருக்கிறாராமே.
ஆம், மேலும் பரலோக ராஜ்யத்தில் நுழைய நீங்கள் இந்த சிறுவர்களைப் போல் ஆக வேண்டும் என்று சொல்லியிருக்கின்றார்.
வாருங்கள், அனைவரும் சென்று ஓசானா பாடுவோம்.
ஓசானா ஆனா
தாவீதின் புதல்வா, ஓசானா, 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 தாவீதின் புதல்வா, ஓசானா, ஓசானா, ஓசானா. ஆயிரக்கணக்கான வருடங்களாய் எம் ஆண்டவரே உம்மை எதிர்பார்த்தோம். இஸ்ராயேல் ஜனங்களை ஆள வரும் எம் இயேசு இரட்சகரே எழுந்தருளும். ஓசானா, தாவீதின் புதல்வா,
புதல்வா.
ஓசானா, ஓசானா, ஓசானா.
ஓசானா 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 ஓ டி டி ஓசானா ஓசானா
மாமரின் மைந்தனுக்கு
அன்பின் அரசருக்கு,
ஓசானா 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 ஓசானா
மாமரியின் மைந்தனுக்கு
யூதகோத்த சிங்கத்துக்கு
ஓசானா ஓசானா.
ஓசானா
மாமரி வயிற்றினில் பிறந்தவரே, மாமுனி சுசை கரங்களில் வளர்த்தவரே, மானிட குலத்தினில் உதித்தவரே, எம் மன்னவரே எழுந்தருள்வீரே.
சிநேகிதா, நண்பா, இந்த பாமர ஜனங்களின்
ஓசானா,
மாமரியின் மைந்தனுக்கு, அன்பின் அரசருக்கு
தாவீதின் புதல்வா,
சிநேகிதா, நண்பா,
என்ன இந்த பாமர ஜனங்களின் குருட்டாட்டம்?
ஓசானா, ஓசானா, ஓசானா.
ஆம், இவர்கள் சொல்வதும் செய்வதும் தேவதூஷணம். இந்த இயேசு நசரேயனு தாவீதின் குமாரனாம்.
ஓசானா ஓசானா
வேதாகம புத்தகத்திலே நம்மை மீட்பதாக எழுதப்பட்டிருக்கும் மீட்பர் மெசியா.
ஓசானா ஓசானா.
இவர்தான் என்று இந்த ஜனங்கள் எவ்வாறு அறிந்தார்கள் நண்பா?
நாம் இந்த மட்டோடு மட்டும் விட்டுவிட்டால் நம்முடைய வேத ஒழுங்குகள் எல்லாம் கெடுவதுடன் பின்னால் நம்மையும் நம்முடைய தேவாலய குருக்களையும் இந்த ஜனங்கள் மதிக்க மாட்டார்கள் போல் தெரிகிறதே.
ஆம், வர வர யூதேயா, கலிலேயா, சமாரியா, யோர்தான் நதிக்கு அப்புறம் உள்ள நாடுகளில் எல்லாம் இந்த இயேசுவை அதிக பிரபலியப்படுத்தியும் மகிமைப்படுத்தியும் வருகிறார்கள். இதனால் நமக்கும் நமது தேவாலய குருக்களுக்கும் மதிப்பு குறைந்து கொண்டே வருகிறது. இதற்கு நாம் என்ன செய்யலாம் நண்பா?
அதை பற்றி அப்புறம் பேசிக் கொள்ளலாம். இந்த ஜனங்கள் நம்மை அல்லவா பெருமைப்படுத்த வேண்டும்.
நாம் சொன்னால் இவர்கள் கேட்கப் போவதில்லை. அவர் மூலமாக சொல்ல சொல்லி இவர்களை அமர்த்த வேண்டும்.
அன்பின் அரசருக்கு.
ராபின், ராபின், இவர்களை அமர்த்தும். இவர்கள் வீணாகவும் தேவதுஷ்ணமாகவும் பிதற்றுவதை அமர்த்தும், அமர்த்தும்.
நாங்கள் சொல்வது உமக்கு கேட்கவில்லையோ?
ஆம், கேட்கிறேன். சிறுவருடைய வாயினின்று உம்முடைய ஸ்துதியை பரிபூர்ணமாக்கிக் கொண்டீர் என்ற வேத வாக்கியத்தை நீங்கள் ஒரு காலும் வாசித்ததில்லையோ? இவர்கள் பேசாதிருந்தாலும் இக்கற்களே உரைக்கும் என்று மெய்யாகவே மெய்யாகவே உங்களுக்கு சொல்கிறேன். ஐயோ ஜெருசலேமே, உனக்கு கிடைத்த இந்த நாளிலாவது உன் சமாதானத்துக்கு உரியவைகளை அறிந்திருந்தால் அல்லவோ நலம். ஆகிலும் அவை உன் கண்களுக்கு மறைவாயிருக்கின்றன. உனக்கு ஒரு காலம் வரும், அப்போது உன் பகைவர்கள் உன்னை சுற்றிலும் அகழி வெட்டி உன்னை சூழ வளைத்து எப்பக்கத்திலும் நெருக்கி உன்னையையும் உன்னிலுள்ள உன் பிள்ளைகளையும் நசுக்கி தரைமட்டமாக்கி கல்லின் மேல் கல் நிற்க விட மாட்டார்கள் என்று மெய்யாகவே மெய்யாகவே உங்களுக்கு சொல்கின்றேன். ஏனெனில் மனுமகன் உங்களை சந்திக்க வந்த காலத்தை நீங்கள் அறியாமல் போனீர்கள்.
சுவாமி, தேவரீர் நீ எத்தனையோ அற்புதங்களையும் அதிசயங்களையும் செய்து வருவதாக நான் கேள்விப்பட்டு இங்கு வந்தேன் சுவாமி. சுவாமி, நான் பிறக்கும் போது சப்பானியாகத்தான் பிறந்தேன். ஆண்டவரே, எனக்கு உதவி அருளும். ஆண்டவரே, எனக்கு உதவி அருளும் சுவாமி.
உன்னை சுகப்படுத்த சித்தமாயிருக்கிறேன், எழுந்து நட மகனே.
ஆ, இதென்ன ஆச்சரியம்! ஆண்டவர் ஒரு வார்த்தை சொன்ன மாத்திரத்தில் எனது பிறவி முடமாயிருந்த எனது கால்கள் பூரண சுகமடைந்து விட்டதே. ஆண்டவரே, உமக்கே ஓசன்னா.
அருள் செய்யும் போதகரே, இந்த அவனியை மீட்பவரே, இருள் கொண்ட ஏழை பாவம் நீக்கி ஏழையை காத்தீரையா. மதீனமாகவேதான் உந்தன் வரிவேதம் தான் மறுத்து கதிதனையான் இழந்து கொடும் கடும் நரகம் புகுந்தே. என்னை கண் பார்த்தீரையா.
அன்று என் பாவம் தீர்த்தீரையா, உன் சேவடி பணிந்தேன், எனக்குன் ஆசீர் தாருமையா. கிருபை நிறைந்த தந்தையரே, கொடிய பாவி என்னை போல் உலகில் யாரும் கிடையாது. என் பாவத்தால் நான் பாவக்கடலில் மூழ்கி கிடந்தேன். என் பாவத்தை மீட்டு என்னை கரையேற்றினீர் சுவாமி. உமக்கே ஸ்தோத்திரம்.
மதலேன், மரிய மதலேன், இந்த பெருநஷ்டம் என்னத்திற்கு? இதை உயர்ந்த விலைக்கு விற்று ஏழைகள் எனும் தரித்திரர்களுக்கு கொடுக்கலாமே.
இந்த பெண்ணை ஏன் தொந்தரவு செய்கின்றீர்? இவள் உண்மையாகவே என் மட்டில் நல்ல காரியமே செய்திருக்கின்றாள். ஏனெனில் தரித்திரர்கள் எப்போதும் உங்கள் நடுவில் இருக்கிறார்கள், நானோ உங்கள் நடுவில் இருப்பதில்லை. அப்படி இருக்க இவள் தைலத்தை என் திரேகத்தில் ஊற்றினது என்னை அடக்கம் செய்யத்தக்கதாகவே செய்தாள். உலகமெங்கும் இந்த சுவிசேஷம் பிரசங்கிக்கப்படும் இடமெல்லாம் இவள் செய்தது இவளுடைய ஞாபகத்திற்காக சொல்லப்படும் என்று மெய்யாகவே மெய்யாகவே உனக்கு சொல்கிறோம்.
ஆண்டவரே, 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 தேவரீர் என்னை பார்த்து சொன்ன கிருபை நிறைந்த வார்த்தையை கேட்ட மாத்திரத்தில் என் மனக்கலக்கம் நீங்கி சமாதானமாய் இருக்கிறது. இனி அழிந்து போகும் இந்த உலக சுகம் எனக்கு வேண்டாம் சுவாமி. இனி உமது சமூகத்திலே நான் இருப்பேன் சுவாமி.
ஜெய ஓசானா ஜெயதாவீதின் ஜெயனுக்கு ஓசானா, ஓசானா ஜெய ஓசானா, ஜெயதாவீதின் ஜெயனுக்கு ஓசானா. உன்ன
உன்னத தேவ சுதனென வருவார், உன்னத தேவ சுதனென வருவார், மன்னவன் தாவீதின் வம்சகுமாரனுக்கே ஓசானா, ஜெய ஓசானா, ஜெய தாவீதின் சேயனுக்கு ஓசானா. வேசரி வாகன மீது பவனி வரும், வேசரி வாகன மீது பவனி வரும், மாசரு குலசை சேசுராஜனுக்கே ஓசானா, ஜெய ஓசானா, ஜெய தாவீதின் சேயனுக்கு ஓசானா.
ஜெக.